அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நாங்கள் தரம் 11க்குரிய சாதாரண தர மாணவர்களுக்குரிய ஆறாம் அலகான இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். இது 4 கட்டங்களாக உமக்கு வழங்குவதற்கு நான் தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். இதில் நாங்கள் பாடப்பிரவேசமாக முதலாவது அறிமுகத்தினை நான் இங்கே இந்த காணொளியில் வழங்குவதற்கு தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். எனவே மாணவர்களை நாங்கள் பாடத்திற்குள் செல்லலாம். இது சாதாரணமாக 8.0 எனக்கூடிய தேர்ச்சி மட்டத்தில் நாங்கள் வலிமையாக செம்மியாக்கள் அனைத்தும் படித்தது இதே தேர்ச்சியில்தான். வணிகம் ஒன்றின் நிதிக்கூற்றுக்களை தயாரித்தல் என்ற தேர்ச்சியில் தேர்ச்சி மட்டம் 8.7. இலாப நோக்கமற்ற நிறுவனங்களின் நிதிக்கூற்றுக்களை சுட்டிக்காட்டி பெறுவனவு கொடுப்பனவு கணக்கினை எப்படி தயாரிப்பது என்பதை இங்கே இந்த தேர்ச்சி மட்டத்துக்கு கீழே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே அறிமுகமாக முதலாவது இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் என்றால் என்ன என்பது தொடர்பாக நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே இந்த பாடத்தினை தரம் 10 வணிகக் கல்வியில் நாங்கள் படித்துவிட்டோம். வணிக அமைப்புகள் என்ற அலகுக்கு கீழே நாங்கள் வணிக அமைப்புகளை பல்வேறு அடிப்படைகளில் பிரிப்போம். பிரதானமாக 3: உடைமை அடிப்படை, நோக்கத்தின் அடிப்படை, பருமனின் அடிப்படை. அதில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய நோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் இலாப நோக்கமுடைய நிறுவனங்கள், சமூக நல நோக்குடைய நிறுவனங்கள் இரண்டு என்று இரண்டாக நாங்கள் பிரித்திருந்தோம். அதில் சமூக நல நோக்குடைய நிறுவனங்கள் என்று முதலாவது நாங்கள் சங்கங்கள், கழகங்கள், கூட்டுறவு சங்கங்கள், திணைக்களம், கூட்டுத்தாபனங்கள் என்றெல்லாம் படித்தோம். அதில் நாங்கள் சங்கங்கள் கழகங்கள் என்றால் என்ன என்பதை அங்கே நாங்கள் விரிவாக படித்தோம். எனவே அது தொடர்பான அவர்கள் பேணக்கூடிய கணக்குகள் என்ன என்பது தொடர்பாக இங்கு கொஞ்சம் விரிவாக வரப்போகுது. எனவே அதனை நாங்கள் பார்ப்போம். இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் என்றால் என்ன என்றால் சாதாரணமாக சங்கங்கள் கழகங்களைத்தான் சொல்லுவோம். இது இலாபத்தை உழைப்பதை பிரதான நோக்கமாக வைத்திருக்காமல் சமூகத்துக்கு ஒரு நலனை செய்ய வேண்டும் அல்லது தனது சங்கத்தில் உள்ள அங்கத்தவர்களுக்கு ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. எமது வயசு மட்டத்தில் நாங்கள் இருக்கும்போது நம்ம இப்போ நாங்கள் நடைமுறை உள்ள விஷயங்களை பார்க்கும்போது பொதுவாக விளையாட்டுக் கழகங்களை நாங்கள் சொல்லலாம். லயன்ஸ் கிளப், பொதுவாக இந்த ஃபுட்பால் கிளப்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் என்ன செய்வாங்கள் என்றால் அங்கே மாணவர்கள் அனைத்தையும் இணைத்து கொண்டு அவர்களிடம் மாதா மாதம் சிறிய ஒரு கட்டணத்தை எடுப்பாங்க. 50 ரூபா அல்லது 100 ரூபா எடுத்து அந்த கட்டணங்கள் அனைத்தையும் சேர்த்து அவர்களுக்குள்ளேயே தேவையான விடயங்களை வாங்கி கொள்வாங்க. பூட்ஸ் வாங்குவாங்க, ஃபுட்பால் வாங்குவாங்க, நெட் வாங்குவாங்க. இந்த மாதிரி நடவடிக்கைகளை அவர்களுக்குள்ளேயே செய்து கொள்வாங்க. அப்போ இதுவும் ஒரு நலன் தான், சமூக நலன் ஒன்று தான். ஆனால் அவர்கள் அங்கத்தவர்களுக்கிடையே செய்து கொள்கிறாங்க. அதே மாதிரி சில நிறுவனங்கள் இருக்கு, சமூகத்துக்காகவே உருவாக்கப்பட்ட சில நிறுவனங்கள் அல்லது சங்கங்கள் என்று சொல்லுவோம். இது உருவாக்கப்பட்டு தனக்கு சேரக்கூடிய பணத்தை என்ன செய்யும், சமூகத்தில் நல்லதுக்காக என்ன செய்யும், பயன்படுத்தும். சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு நிவாரணம் வழங்கினாங்க. அதுக்கு பல்வேறு சங்கங்கள் முன் வந்துச்சு. அதே மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, சமூகத்துக்கு ஏதேனும் பிரச்சனை வந்துச்சு என்றால், ஏதேனும் தேவை ஏற்பட்டுச்சு என்றால் அவர்கள் முன் வந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்வாங்க, உதவிகளை செய்வாங்க. எனவே இதுதான் பொதுவாக இந்த லாப நோக்கமற்ற நிறுவனம் என்று சொல்லக்கூடியது. எனவே நாங்கள் இங்கே போட்டிருக்கக்கூடிய வரைவிலக்கணத்தை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். அதைவிட நான் பாடப்பிரவேசமாக நான் இன்னும் கொஞ்சம் விளக்கினேன். இலாபம் உழைப்பதை பிரதான நோக்கமாக கொள்ளாது அங்கத்தவர் நலன், சமூக நலன், சமூக அபிவிருத்தி மற்றும் சமூக தொடர்புகளை வளர்த்து கொள்வதனை பிரதான நோக்கமாக கொண்டு செயற்படும் அமைப்புகள் லாப நோக்கமற்ற நிறுவனங்கள் அல்லது அமைப்புகள் எனப்படும். உதாரணமாக விளையாட்டுக் கழகங்கள், லயன்ஸ் கிளப் சொல்லலாம். நீங்கள் இருக்கக்கூடிய ஃபுட்பால் கிளப்ஸ், கிரிக்கெட் கிளப்ஸ் எல்லாம் நாங்கள் இதற்குள்ள சொல்லலாம். ஜனாசா சங்கங்கள், மரண நலன்புரி சங்கங்கள். பொதுவாக பள்ளி வாயல்ல கோயில்கள் என்ன செய்யும், இந்த மாதிரி சங்கங்கள் இருக்கும். ஒரு ஜனாசா ஏற்பட்டு சென்றால் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பதற்காக அந்த சங்கம் என்ன செய்யும், முன் வந்து அவர்கள் உதவி செய்வாங்க. எந்த ஒரு எதிர்பயனும் எதிர்பார்க்காமல் உதவி செய்வாங்க. அடுத்ததாக மாதர் சங்கம், மகளிர் சங்கம். பொதுவாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அசாதாரண நிலைமைகள், உரிமை மீறல்களின் போது அவங்க முன் வருவாங்க. அடுத்தது கிராம அபிவிருத்தி சங்கங்கள். கிராமங்களை அபிவிருத்தி செய்வதற்காக, கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக சில சங்கங்கள் கிராமத்துக்குள்ளேயே என்ன செய்யலாம், உருவாக்கப்படலாம். ஊழியர் நலன்புரி சங்கங்கள். இதில் பொதுவாக கண்ணிய தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களோட ஊழியர் நலன்புரி சங்கங்கள், அதே மாதிரி மற்ற தொழிலில் ஈடுபடக்கூடிய சங்கங்கள் எல்லாம் உருவாகலாம். கண்ணிய தொழில் என்று சொல்லக்கூடிய சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கண்ணியமான தொழில் என்று சொல்லக்கூடிய வைத்தியர்களோட சங்கங்கள், அதே மாதிரி முகாமையாளர்கள், ஆசிரியர் சங்கங்கள், இதெல்லாம் சொல்லலாம்.
தொழில் பொதுவாக தொழில் என்று சொல்லும் பொழுது அதில் மீனவர் சங்கங்கள், அதே மாதிரி பல சங்கங்கள் என்ன செய்யும், அந்தந்த தொழிலுக்கு ஏற்ற வகையில் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு இடையில் ஏதேனும் பிரச்சினைகள் அல்லது உரிமை மீறல்கள் இடம்பெற்றால் அவர்கள் முன் வந்து என்ன செய்வாங்க, அதுக்காக போராடுவாங்க, அதுக்காக அந்த நியாயத்தை பெற்றுக்கொள்வதற்காக முன் வருவாங்க. எனவே இது மாதிரி சங்கங்கள் கட்டாயம் இந்த நாட்டுக்கும் இந்த உலகுக்கும் கட்டாயம் தேவை, அவர்களுடைய உரிமை மீறல்கள் மீறப்படுகின்ற போது. அடுத்தது மாணவர் சங்கங்கள், பாடசாலை உள்ளேயும் இருக்கலாம் அல்லது பழைய மாணவர் சங்கம் என்று அடிக்கடி நாங்கள் சொல்லுவோம். இப்போ நாங்கள் பிபிஏன்னு சொல்கிறோம் அல்லது ஓபிஏன்னு சொல்லுவோம், ஓஜிஏன்னு முன்னர் சொல்லுவோம், இப்போ நாங்கள் பிபிஏன்னு சொல்லுவோம். அப்போ அவர்களும் என்ன செய்வாங்க, பாடசாலையில் ஏதேனும் தேவைகள் ஏற்பட்டு அவங்க முன் வந்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பல்வேறு சமூக நல நோக்கங்களை செய்வாங்க. அதே மாதிரி பாடசாலைக்கு உள்ளேயும் என்ன செய்யலாம், சில சங்கங்கள் உருவாக்கப்பட்டு என்ன செய்யலாம், பாடசாலை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அல்லது அந்த மாணவர் சங்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஈடுபடலாம். எனவே இதுதான் பொதுவாக இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் என்று சொல்கிறோம். இது நான் பாடப்பிரவேசமாக அறிமுகப்படுத்திவிட்டு இது தொடர்பாக இன்னும் சில விடயங்களை நாங்கள் இதுள்ளக்க பார்க்க இருக்கின்றோம். வருமானம். பொதுவாக இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் லாபத்தை உழைப்பது கிடையாது என்றால் எப்படி அந்த நிறுவனம் தொடர்ச்சியாக கொண்டு செல்லப்படுது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனை காரணமாக என்ன செய்கிறாங்க என்றால், இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் அங்கத்தவர்களிடமிருந்து சிறிய ஒரு கட்டணத்தை அறவிட்டு அதன் மூலம் என்ன செய்கிறாங்க, இந்த சங்கங்களை தொடர்ச்சியாக கொண்டு செல்றாங்க. அந்த வருமானம் போதாமை காரணமாக பல வருமான மூலகங்களை இவங்க என்ன செஞ்சாங்க, இனங்கண்டு வைத்திருக்கிறாங்க. அந்த மூலகங்களை நாங்கள் இங்கே பார்க்க இருக்கின்றோம். அப்போ இலாப நோக்கமற்ற அமைப்புகளின் பிரதான நோக்கம் இலாபம் உழைப்பது இல்லை, சமூகத்திற்கு நலனொன்றை செய்தலாகும். எனினும் இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் இயங்க ஏதேனும் வருமானம் ஒன்று தேவை. அவ்வாறான வருமான மூலகங்களை நாங்கள் இங்கே பார்க்க போகின்றோம். முதலாவது அங்கத்தவ கட்டணம், சந்தா கட்டணம் என்று சொல்லுவோம். இது மாதா மாதம் செலுத்தக்கூடிய ஒரு கட்டணமாக இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் இதுக்கு பின்னால் வரக்கூடிய ஸ்லைட்ஸ்களில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். அனுமதி கட்டணம். அடுத்தது நிகழ்ச்சிகளை நடாத்தி அதன் மூலம் வருமானங்களை உழைத்தல். உதாரணத்துக்கு இசை நிகழ்ச்சி அல்லது பொருட்காட்சி எக்ஸிபிஷன் எல்லாம் நடத்தி நாங்கள் என்ன செய்யலாம், அந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் வைக்கக்கூடிய பொருளை விற்று அல்லது நாங்கள் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுத்து என்ன செய்யலாம், இந்த வருமானத்தை உழைத்து கொள்ளலாம். புற தொழிற்பாட்டு நடவடிக்கைகள், நன்கொடைகள் என்றெல்லாம் இருக்கு. இது தொடர்பாக இந்த 5 விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் விரிவாக இந்த காணொளியில் பார்த்து முடிக்கப் போகிறோம்.
எனவே பார்ப்போம். முதலாவது அங்கத்தவ கட்டணம், சந்தா கட்டணம் என்று சொல்லுவோம். அங்கத்தவர்களிடமிருந்து மாதா மாதம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமௌண்ட் ஒன்று தான் இந்த அங்கத்தவ கட்டணம். பொதுவாக சில அங்கத்தவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு வருஷத்துக்குரிய சந்தா கட்டணத்தை ஒரேடியாக செலுத்திடுவாங்க. ஒரு மாதத்துக்கு 100 ரூபாவாக இருந்தால் ஒரு வருடத்துக்கு 1200 ரூபா ஒரேடியாக செலுத்தினால் அவர்களுக்கு சொல்லுவோம் நாங்கள் ஆயுள் அங்கத்தவர்கள், ஆயுள் சந்தா கட்டணத்தை செலுத்திய ஆயுள் அங்கத்தவர்கள் என்று சொல்லுவோம். ஒரு வருஷத்துக்கு அவங்க செலுத்த மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன செய்வாங்க அவங்க, ஆயுள்னு சொல்கிறது நீண்ட காலத்துக்கு அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். எனவே நாங்கள் பார்ப்போம், இலாப நோக்கமற்ற நிறுவனத்தின் அங்கத்தவர்கள் குறிப்பிட்ட கால எல்லைக்கு ஒரு முறை, பொதுவாக மாதா மாதம் தான் இருக்கும், செலுத்த வேண்டிய கட்டணமாகும். இது இலாப நோக்கமற்ற நிறுவனத்தின் பிரதானமான ஒரு வருமான மூலம். பொதுவாக அவங்களுக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய வருமானம் இந்த அங்கத்தவ கட்டணம், ஃபிக்ஸட்டாக இருக்கக்கூடியது இதுதான். எனவே நாங்கள் இது தொடர்பாக உதாரணம் ஒன்று பார்ப்போம். ஒரு லயன்ஸ் கிளப் நிறுவனத்தின் 100 அங்கத்தவர்கள் இருக்காங்க. அங்கத்தவர் ஒருவரிடம் ஒரு மாசத்துக்கு 100 ரூபா அறவிடுறாங்க சந்தா கட்டணமாக. ஒரு வருடத்துக்கு சந்தா வருமானம் எவ்வளவு என்று கேட்டிருக்காங்க. எனவே லயன்ஸ் கிளப்ல இருக்கக்கூடிய அங்கத்தவர்களின் எண்ணிக்கை எத்தனை பேர், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, எனவே 12 மாதத்துக்கு எவ்வளோ என்று பார்த்தால் சரி. ஒரு மாதத்துக்கான சந்தா வருமானத்தை நாங்கள் இங்கே பார்ப்போம். ஒரு மாதத்துக்கு நாங்கள் பார்த்தமாக இருந்தால் 100 பேர் இருக்காங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபாவாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா வருமானம். எனவே 12 மாதத்துக்கு நாங்கள் பார்த்தமாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா, 12 மாதத்துக்கு 1,20,000 ரூபா அங்கத்தவ வருமானமாக இருக்கும். சந்தா கட்டண வருமானம் அல்லது அங்கத்தவ கட்டண வருமானமாக இருக்கும். அடுத்ததாக அங்கத்தவ அனுமதி கட்டணம் என்று பார்க்க போகிறோம். அனுமதி கட்டணம் என்று சொல்வது அனுமதிக்கிறது. அனுமதிக்கிறது என்றால் நாங்கள் எலவு பண்ணுறது. ஒரு ஆள் சேரும் பொழுது என்ன செய்வோம், அவரிடமிருந்து அனுமதி கட்டணம் ஒன்றை பெறுவோம். இது பல நோக்கங்களுக்காக இந்த அனுமதி கட்டணம் பெறப்படுகின்றது. காரணம் என்னென்றால் அதிகமான அங்கத்தவர்கள் சேரும்போது அதுக்கான பிரச்சனை அதிகமாக இருந்தால் என்ன செய்வாங்க, அனுமதி கட்டணத்தை கூட்டி வச்சிருவாங்க 10,000. அப்போ எவனும் வர மாட்டான். அதே மாதிரி என்ன செய்வாங்க, நிறுவனத்தை கொண்டு செல்றதுக்கு வருமானம் தேவையாக இருந்தால் புதிதாக ஒரு அங்கத்தவர் இணையும் போது அனுமதி கட்டணத்தை உழைப்பாங்க. சில நிறுவனங்கள் என்ன செய்யும், நன்மதிப்புக்காக அனுமதி கட்டணத்தை பெறும். இப்போ சில லயன்ஸ் கிளப் போன்ற நிறுவனங்கள் வந்து நன்மதிப்பில் கூடியது, அதாவது பேர் பெற்றது. அது வந்து நாங்கள் இடையில் போய் சேர்ந்து நாங்கள் ஒரு அங்கத்தவராக இருந்து நாங்கள் இப்படி செய்ய போகிறோம் இப்படி செய்ய போகிறோம் விட நாங்கள் அட்வைஸ் கொடுக்கல ஒரேடியாக எனவே என்ன செய்வாங்களாக இருந்தால் அந்த மவுஸுக்கு, அந்த நன்மதிப்புக்கு, அந்த குட்வில்லுக்கு அவங்க என்ன செய்வாங்க, அனுமதி கட்டணத்தை பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று எடுக்கலாம். எனவே இதெல்லாம் என்ன செய்வோம், இந்த அனுமதி கட்டணம் பெறுவதற்கான நோக்கமாக இருக்கலாம். பார்ப்போம். அங்கத்தவர் ஒருவர் இலாப நோக்கமற்ற அமைப்பிற்கு புதிதாக இணையும் போது நிறுவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய கட்டணமாகும். இது சங்கத்துக்கு சங்கம் வேறுபடும், எவ்வளவு வேண்டும் எங்களுக்கு சொல்லலாம். இது பின்வரும் காரணங்களுக்காக வசூலிக்கப்படலாம். அதிக அங்கத்தவர் சேருவதை கட்டுப்படுத்த, புதிய அங்கத்தவர் சேருவது தொடர்பான செலவினை ஈடு செய்ய. சில நிறுவனங்கள் என்ன செய்யும், புதிய அங்கத்தவர் சேர்றதுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, அவங்களுக்கான பார்கோட் செய்கிறது, மெம்பர்ஷிப் கார்டு செய்கிறது, அப்படி இப்படின்னு 1000 டிஷர்ட் அடிக்கிறது, இப்படின்னு செலவுகள் இருக்கலாம். அதுக்காக என்ன செய்யலாம், அந்த செலவெல்லாம் கூட்டி அந்த கட்டணத்தை அனுமதி கட்டணமாக எடுக்கலாம். நிறுவனம் இயங்க வருமானத்தை உழைக்க, மேலதிக வருமானம் ஏற்கனவே நான் சொன்னேன். அடுத்ததாக நிகழ்ச்சிகள் மூலம் வருமானங்களை உழைத்தல். இலாப நோக்கமற்ற அமைப்பானது நிறுவனத்திற்கு சம்பந்தப்பட்ட அல்லது சம்பந்தப்படாத சில நிகழ்ச்சிகளை நடத்தலாம். இப்போ விளையாட்டுக் கழகமாக இருந்தால் இசை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, சம்பந்தப்படாது. இல்லாட்டி ஒரு ஃபுட்பால் டூர்னமெண்ட் ஒன்று செஞ்சு என்ன செய்வாங்க, நுழைவுச்சீட்டு எடுக்கிறாங்க, அது சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி. இப்படி சம்பந்தப்பட்டதோ அல்லது படாததோ ஏதேனும் ஒரு நிகழ்ச்சி ஒன்றை செஞ்சு அதன் மூலம் வருமானம் உழைத்தால் அதுக்கு தான் நாங்கள் நிகழ்ச்சி மூல வருமானம் என்று சொல்லுவோம். இசை நிகழ்ச்சி, பொருட்காட்சி என்று உதாரணம் தந்திருக்கின்ற இன்னும் பல நிகழ்ச்சிகள் இருக்கலாம். அப்போ அதன் மூலம் எப்படி எங்களுக்கு வருமானம் கிடைக்குது? ஒன்று நுழைவுச்சீட்டு, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுக்கலாம். தண்டப்பணம், அந்த நிகழ்ச்சியில் ஏதேனும் தவறாக நடந்தால் நாங்கள் தண்டப்பணம் வந்து அறவிடலாம். ஆசனச்சீட்டு, நாங்கள் சொல்லுவோம் சீட் புக் பண்ணால் அதுக்கு ஒரு சீட் எடுக்கலாம், அதுக்கு ஒரு கட்டணம் எடுக்கலாம் போன்ற கட்டணங்களை அறவிடலாம். அந்த கட்டணங்களும் இலாப நோக்கமற்ற நிறுவனத்தில் ஒரு வருமானமாக கருதப்படுகின்றது. அடுத்தது புற தொழிற்பாட்டு நடவடிக்கைகள் என்று சொல்லுவோம். புற தொழிற்பாட்டு நடவடிக்கை என்றால் ஒரு நிறுவனம், இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனத்தின் பிரதான நோக்கம் இலாபம் உழைப்பது கிடையாது. ஆனால் தனக்கு இன்னும் பணம் தேவை, வருமானம் ஒன்று தேவை என்பதற்காக அது என்ன செய்யுமாக இருந்தால் வேறையாக இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனத்துக்கு சம்பந்தம் இல்லாம வேறையாக என்ன செய்யலாம், இலாப நோக்கத்தை உழைப்பதற்காக ஒரு நிறுவனம் ஒன்றை நடத்தலாம். உதாரணத்துக்கு கென்டின் ஒன்றை நடத்துறது. இப்போ நாங்கள் விளையாட்டு கழகம் ஒன்று இருக்கு, லயன்ஸ் கிளப் என்று, நாங்கள் கென்டின் ஒன்று வேறையாக நடத்துகிறோம் ஒரு ஆளை வச்சு, அவர்கிட்ட இருந்து நாங்கள் உழைக்கிற ஒரு வருமானத்தை அந்த கொண்டு நாங்கள் எங்கே போடுவோம், லயன்ஸ் கிளப்பில் போட்டு எங்களுக்குரிய செலவுகளை நாங்கள் அதில் ஈடு செய்து கொள்வோம். இதுதான் நாங்கள் சொல்வோம் புற தொழிற்பாட்டு நடவடிக்கை. அதாவது இலாப நோக்கமற்ற அமைப்புகள் இலாபத்தை என்னும் ஒரு நிறுவனத்தை நடத்தல்.
பார்ப்போம். நாங்கள் இலாப நோக்கமற்ற அமைப்பினை தொடர்ந்தும் சிறப்பாக நடாத்தி செல்வதற்கு வருமானம் அதிகமாக தேவைப்படுகின்றது. தேவைப்பட்டால் மேலதிக வருமானத்தை பெற இலாப நோக்கமற்ற அமைப்புகள் சில இலாப நோக்கம் கொண்ட வணிகங்களை நடாத்தி அதன் மூலம் இலாபத்தினை உழைத்து கொள்ளலாம். எனவே அப்படி நடத்தப்படுகின்ற நிறுவனங்கள் புறத்தொழிற்பாட்டு நிறுவனங்கள். அதன் மூலம் உழைக்கப்படுகின்ற வருமானம் புறத்தொழிற்பாட்டு வருமானம் சொல்லுவோம். அடுத்ததாக நாங்கள் இங்கே பார்த்தமாக இருந்தால் நான் இன்னொரு வரைவிலக்கணம் மாதிரி தந்திருக்கின்றேன். இலாப நோக்கமற்ற நிறுவனங்கள் வருமானத்தை உழைக்க இலாப நோக்கமுடைய வணிகங்களை அமைத்து நடாத்துதல் புறத்தொழிற்பாட்டு நடவடிக்கை எனப்படும். எனவே நான் ஏற்கனவே சொன்ன உதாரணத்தில் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அதுக்காக நாங்கள் சிற்றுண்டிச்சாலை நடத்தலாம் அல்லது தனியுடைமை வணிகம் வேறு வேறு நிறுவனங்களை நடத்தி நாங்கள் என்ன செய்யலாம், இந்த வருமானத்தை உழைக்கலாம். நன்கொடைகள், இறுதியாக நாங்கள் நன்கொடைகள்னு சொன்னோம். பொதுவாக நன்கொடைகள் பெறவும் மேலும் நாங்கள் நன்கொடையை கொடுக்கவும் மேலும், ஃபண்டை கொடுக்கவும் மேலும். நன்கொடையை பெற்றால் ஒரு வருமானம், நன்கொடையை கொடுத்தால் ஒரு செலவாக இருக்கும். இப்போ நாங்கள் இங்கே வருமான மூலகங்களை பார்ப்பதன் என்பதனால நன்கொடைகள் என்பது இங்கே பெற்ற நன்கொடைகள் என்று கருதுகோள் இருக்கு. சமூகத்தின் செல்வந்தர்கள் எந்தவித எதிர்பலனையும் எதிர்பார்க்காமல் அவங்க நன்கொடையை தந்துட்டு நிறுவனத்திலிருந்து 4-5 ஃபுட்பாலை தூக்கிட்டு போகிறது அல்ல. அவர்கள் எந்தவித எதிர்பயனும் இல்லாமல், எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்ன செய்வாங்க, சமூக நலன் கருதி நிறுவனத்துக்கு ஒரு பணத்தொகையை வழங்கினால் அதுக்கு நன்கொடைகள் என்று சொல்லுவோம். நன்னோக்கம் கருதி கொடைகளை வழங்குதல். எனவே இந்த நன்கொடையும் இலாப நோக்கமற்ற நிறுவனத்துக்கு ஒரு வருமானமாக இருக்கு. எனவே அங்கத்தவ கட்டணம், அனுமதி கட்டணம், நிகழ்ச்சிகளை நடாத்தி வருமானம் உழைத்தல், அதே போன்று புறத்தொழிற்பாட்டு நடவடிக்கைகள், நன்கொடைகள், வேறு இன்னும் சொல்லலாம் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை விற்று அதன் மூலம் வருமானம் உழைக்கலாம், பழைய பத்திரிகை விற்பனை போன்றவற்றை சொல்லலாம். இப்போ இதெல்லாம் இந்த இலாப நோக்கமற்ற நிறுவனத்தின் வருமானங்களாக இருக்கின்றது. எனவே மாணவர்களை, இத்துடன் இந்த காணொளி முடிவடைகின்றது. இந்த காணொளியில் நீங்கள் பயன்களை பெற்றுக்கொள்ள விரும்பினால் நீங்கள் இதை முழுமையாக பார்க்க வேண்டும். உமது நண்பர்களுடன் இதனை பகிர்ந்து பயனை பெற்றுக்கொள்ள வேண்டும். உமது பாடசாலையில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலையில் உள்ள இந்த பேஜுகளுக்கு நீங்கள் இதனை ஷேர் செய்தால் நீங்கள் இதன் மூலம் பயன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நம்புகின்றேன். பொதுவாக 20 நிமிடத்துக்குள்ள இந்த ஒவ்வொரு வீடியோக்களும் அமைந்திருக்கும், 20 அல்லது 30 நிமிடங்கள்.
தொடர்ச்சியாக எமது காணொளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனையும் அழுத்தினால் மற்றும் அதில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்தினால் நீங்கள் தொடர்ச்சியாக எமது காணொளிகளை பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த காணொளியின் மூலம் பயன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.